கார் பைக் ஓட்டுற ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிந்து கொண்ட முக்கியமான பதிவு. சாலைகளுக்கு தெரியாது நீ சாதிக்க பிறந்தவன் என்று. விரைந்து செல்லும் வாகனங்களுக்கு தெரியுமா நீ தான் எங்கள் வீட்டின் விடியல் என்று. முந்தி செல்லும் முன்னோடிகளுக்கு தெரியுமா நீ தான் எங்கள் வீட்டின் முகவரி என்று. கடந்து செல்லும் கனரக வாகனங்களுக்கு தெரியுமா நீ தான் எங்கள் கண்மணி என்று. விடியலும் விலாசமுமாய் நம்பிக்கையும் எதிர்காலமுமாய் நம்பி இருக்கின்றோம் உன்னை. 5 நிமிடங்கள் காத்திருந்து அடுத்து வரும் பேருந்திற்காக காத்திருக்க முடியாத உனக்காக நீ பிறந்த நாள் முதல் இன்று வரை காப்பாற்றுவாய் என்று காத்திருக்கின்றோம். காலமெல்லாம் உடன் நிற்பேன் என்று கட்டிய தாலில் நினைவிருக்கிறதா கண்ணாலா? காத்திருப்பேன் கடைசி வரை. விரல் பிடித்து நான் நடந்து கரை தாண்டம் கடல் தாண்டம் கற்றுக்கொண்ட உன் நிழல் நான் தந்தையே விழித்திருப்பேன் நீ வரும் வரை. அலுவலகத்திற்கு தானே சென்றிருக்கிறாய், அப்படியே திரும்பி வருவாய் என்று காத்திருக்கின்றோம். உடையாமலும் உரசாமலும் கவனமுடன் திரும்பி வா. நீ செல்லும் பாதைகள் உனக்கு வெறும் பயணமாக இருக்கலாம். காத்திருக்கும் எங்களுக்கு தான் தெரியும் காலனிடம் போராடி கொண்டிருக்கிறாய் என்று. அம்மாவும் அப்பாவும் தம்பியும் தங்கையும் மனைவியும் மகளும் மகனுமென வாழ கிடைத்த இந்த வாழ்க்கையொரு வரமென்று உணர்ந்து கொள்ளுங்கள். தொங்கி செல்வது துரத்தி செல்வது உங்கள் குருதியின் வேகமாக இருக்கலாம். ஆனால் மரணமிருந்து எப்போதும் தப்பித்துவிட முடியாது. விவேகமுடன் செயல்படாவிட்டால் காத்திருக்கும் உயிருக்கும் மேலான உங்கள் உறவுகளை எல்லாம் அரசு மருத்துவமனையில் பிணவரையில் பிரேத பரிசோதனைக்காக காத்திருக்க வைத்துவிடும் என்பதை அறிவீர்களோ? ஆதலால் தயவு செய்து வாகனத்தில் செல்லும் போது மெதுவாக செல்லவும். மித வேகம் மிக நன்று. காலையிலிருந்து மாலை வரை சாலையில் நாம் பயணிக்கும் போது நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தையும் மனதில் வைத்து நாம் பயணங்கள் செய்தால் நாமும் கவனமுடன் போயிட்டு வர முடியும், அடுத்தவங்களும் பாதுகாப்பான முறையில் சாலையில் சென்று வர முடியும் என்பதை மனதில் வைத்து கூடுமான மட்டும் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ சங்கடங்கள் இருந்தாலும் எவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலை இருந்தாலுமே மெதுவாக பயணித்துட்டு வாங்க. வண்டியில் போஞ்சல அவசரப்படக்கூடாது. மிகவும் ரொம்ப கவனமாக, இப்போ இருக்க சூழ்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலையுமே முழு மனதுடனும் முழு பாதுகாப்புடனும் நம்ம செய்ய முடியும் என்பதை மனதில் வைத்து, உதாரணத்துக்கு நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ண முன்னாடி சைட் ஸ்டாண்டை எடுத்துகிட்டு நிதானமாக உட்காந்து தலையில் ஹெல்மெட் போட்டுட்டு இரண்டு பக்கமும் வண்டி நம்ம போயிட்டுருக்கோம். மெதுவாக ஒரு 40 to 50 speed போயிட்டுருக்கோம். இரண்டு பக்கமும் வாகனங்கள் எப்படி வருதுங்கிறதையும் கவனிச்சுக்கிட்டு நம்ம திரும்பும் போதும் left side right side on நம்ம இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். அப்படி முக்கியமான ஒரு சாலை விதிகளை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு முன்னாடி போகிறவங்களும் நம்மளை மாதிரி தான் குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் ஒவ்வொருத்தர் பயணித்து கொண்டிருப்பாங்க. அதை மனசில் வச்சு நம்ம சைடு ஓவர் நம்ம ஸ்பீடு ஓவராக போய் முந்துறதோ இல்லை அவங்கள பயன்படுத்துகிற மாதிரி ஹார்ன் அடிக்கிறதோ எதுவுமே செய்யக்கூடாது. கூடுமான மட்டும் நம்ம சேஃப்டியாக இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா மெதுவாக வாகனத்தில் பயணித்துட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் இதை மாதிரி ஒரு நல்ல பதிவு உங்கள்கிட்ட தருகிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.